ஆன்மீகம் வானிலை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பேசுகிறாங்க எப்படி இருக்குன்னு பாருங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு வந்தது தாமதம் அதனால் டக்குனு உள்ளார சப்ஜெக்டுக்குள்ளே போயிடலாம் திருமண பொருத்தம் எப்படி பாக்குறது இன்னைக்கு பிரச்சனையே மிகப்பெரிய அளவில் திருமணங்கள் தான் பெரிய சேலஞ்சாக இருக்குது அதனால் அதை எப்படி பார்க்குறது அப்படின்னா எட்ட வர ஜோதிட ஜாதகம் பார்க்க வராங்க இல்லைங்களா பொருத்தம் பார்க்குறதுக்கு அந்த பெண்ணுக்கோ மாப்பிள்ளைக்கோ முதல்ல இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கா அதை முதல்ல ஆய்வு பண்ணணும் பண்ணிட்டு அதுக்கப்புறம்தான் உள்ளார பார்க்க போகிறது இரண்டு ஜாதகங்களையும் தனித்தனியா கணிச்சு அவங்க எந்த நோட்டு கொண்டு வந்தாலும் சாஃப்ட்வேரில் போட்டு எடுத்துருவேன் நான் ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது ஜாதகங்கள் பார்த்துருக்க ஒரு வருடம் தாமதமான ஜாதகம் அதாவது தொண்ணூத்தி ஒன்று பிறந்த பையனுக்கு அப்போ இன்னைக்கு வயசு என்னாச்சு தொண்ணூ அப்போ இருபத்தி முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் தப்பான ஜாதகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க மணப்பாறையிலேருந்து ஒரு ஜாதகம் இருக்குது பேங்கில் அசிஸ்டன்ட் மேனேஜர் பொறுத்து பார்க்க வந்தது டேட் ஆஃப் பர்த் போட்டிருக்காங்க கரெக்டா ஜாதகத்தை கணிச்சா வருஷம் மட்டும் தொண்ணூத்தி ரெண்டு அப்படியே கிரகம்லாம் மாறி இருக்கு அப்போ இதை வச்சுக்கிட்டு தான் இவ்வளவு நாள் பார்த்துட்டே இருக்காங்க அப்போ வெரிஃபை பண்ணணும் செக் பண்ணணும் ஜாதகத்தை அப்போ தான் சரியா இருக்கும் ஆமாம் எந்த ஜாதகம் வந்தாலும் நமக்கு எவ்வளோ நேரம் இருக்குது அதெல்லாம் பார்க்காம சோம்பேறித்தெல்லாம் பார்க்காம சிஸ்டத்தை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அல்லது அந்த வருஷத்து பஞ்சாங்கத்தை எடுத்து இந்த நட்சத்திரம் நாள் திதி யோகம் காரணம் இதெல்லாம் கரெக்டாக ஆதி அந்த பருமநாள் எடுத்து கையில் கணக்கு போடும்போது வயதை கடித்து ஆதி அந்த பருமநாள் எடுத்து அதுக்கப்புறம் எல்லாம் கணக்கு போடணும் ஏன்னா நான் த போய் பார்க்கும்போது விஎஸ் கணேசன் ஒருத்தர் பார்த்தா இறந்து போயிட்டார் அவர் எப்போ போனாலும் இப்படி தான் பண்ணுவார் ரெண்டாவது அந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஜாதகத்து நோட்டில் ஒரு நம்பர் போட்டுவார் வருஷத்தோட ஒரு நம்பர் போட்டுவார் அதை அவரோட ஃபைலில் ரெக்கார்ட் பண்ணிக்குவார் அதை எடுத்து பார்க்கும்போது நம்ம இதுக்கு முன்னாடி எப்போ வந்தாங்க எப்பெல்லாம் வந்திருக்காங்க என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னு ஒரு சரியான இது இருக்கும் நானும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன் அப்போது திருமணத்துக்கு ஜாதகம் வந்து பொறுத்த பார்க்க வராங்க இரண்டு ஜாதகங்களையும் தனித்தனியாக போட்டு வெரிஃபை பண்ணி இவங்களுக்கு எப்போ இந்த பொண்ணுக்கு எப்போ திருமண காலம் பையனுக்கு எப்போ திருமண காலம் இதை பார்க்கணும் அப்போ ஏழாம் பாவகம் கெட்டு போயிருக்குது அதான் அதாவது இருக்குது அப்படின்னாக்க அது முதல் திருமணத்தில் சிக்கல் இருக்குன்னு அர்த்தம் அப்போ இரண்டாவது திருமணத்தை குறிக்கக்கூடிய பதினொன்றாம் பாவகம் பலமாக இருந்தாலோ அது சுபகிரங்கள் இருந்தாலோ அல்லது சுபகிரகங்கள் பார்த்தாலோ பதினொன்றாம் அதிபதி பலமாக உச்சமாக மூலதிரிகோணத்தில் அந்த மாதிரியான அமைப்புல இருந்தாவோ இந்த பெண்ணுக்கோ அந்த குறிப்பிட்ட ஜாதகத்துக்கு இரண்டு திருமண அமைப்பு இருக்குன்னு அர்த்தம் சில பெண்களுக்கு அல்லது ஆண்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு திருமணம் ஆன உடனேயே ஒரு ஆறு மாதம் ஒரு வருடத்தில் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வந்துடும் அந்த பொண்ணை பிடிச்சி உள்நாட்டிலே இருக்கக்கூடிய பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உடனே டை விவசாயிது உடனே டை விவசாயிச்சு ரெண்டு டாக்டரு என்கிட்ட வந்து பொருத்த பார்க்க வராங்க இல்லை இந்த பொண்ணு வந்து வெளிநாடு போகக்கூடியது அதனால் இது சரியாக இருக்காதுன்ற அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க கடந்த ஐந்து வருடங்களாக லவ் பண்ணிட்டு இருக்கவங்க திருமணம் முடிஞ்ச உடனே பிரச்சனை அஞ்சு வருஷம் லவ் பண்ணி எதுக்கு லவ் பண்ணாங்கன்றதில்லை கல்யாணம் பண்ணி பொண்ணு பாரின் போயிடுச்சு டை வயசு கொடுத்துட்டு அது பேச்சு பையன் வந்து மனநிலை பாதிக்கிற அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த அந்த பையனுக்கு மட்டுமே பாதிப்பு இல்லையே அவங்களோட பெற்றோருக்கு கூட பிறந்தவங்களுக்கு அத்தனை பேருக்கும் இருக்கும் அப்போது இந்த ஜாதகங்களை பார்க்கும்போது திருமணத்துக்கு பொருத்தம் எடுக்கும்போது இதெல்லாம் பாத்துடணும் யாருக்கு இரண்டாவது திருமணம் இருக்குது அப்படின்னா நம்ம பியூராவே சொல்லிடலாம் அவங்கள்ட்ட இந்த மாதிரி அமைப்புல இருக்குது செய்யக்கூடாது அதுக்கப்புறம் மீறி செய்யறாங்கன்னா அது அவங்களுடைய கருமாண்டம் வச்சுக்க வேண்டியதுதான் அப்போ இரண்டாவது திருமணத்துக்கு அமைப்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கணும் சிலதுக்கு மூணாவது திருமணத்துக்கு ஏன்னா இப்ப எல்லாம் வந்துருச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஜாதகம் வந்துருச்சு ரெண்டு திருமணம் முடிவு பெற்று மூணாவது திருமணத்துக்கே வந்துட்டாங்க அப்போ அதெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் நம்ம கரெக்டா சொல்லணும் ஏன்னா இப்போ இந்த திருமணங்களால் அதிகம் பாதிக்கப்படுறது யாருன்னா ஆம்பளை பசங்க தான் பாதிக்கப்படுறாங்க ஆம்பளை பசங்களும் அவங்க பெற்றவங்களும் தான் ரொம்ப கஷ்டப்படுறாங்க பெண்கள் வந்து ஏதோ நிறைய லவ் பண்ணிடுறாங்க அவங்க வீட்டில் வந்து ஃபோர்ஸ் பண்ணி கட்டி கொடுத்துட்றாங்க இது வந்துட்டு அன்னைக்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஏன் அப்படி முன்னாடியே சொல்ல வேண்டியது அப்படின்னா எங்கள் அம்மா அப்பாலாம் சண்டை போட்டாங்க அடித்தாங்க செத்து போயிடும் விரட்டினாங்க இப்போ டைவர்ஸ் பண்ணிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிவிட்டு டைவர்ஸ் பண்ணிட்டா இப்போ என்ன கூட சேர்ந்து வளர்த்தது ஊற்றுக்குவாங்க இதெல்லாம் நிறைய நடக்குது நான் வசிக்கக்கூடிய பக்கத்திலேயே கல்யாணம் ஆகி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு அப்புறம் என்ன இருக்குன்னு பார்த்தா அது அவன் லவரோட சந்தோஷமாக தான் இருக்குது நான்தான் இருக்கேன் அப்படின்றான் சின்ன வயசு பசங்க சரி அப்போது இந்த திருமணத்துக்கு பார்க்கும்போது இப்போ அவயோக தசைகள் நடந்தாலும் பார்க்கக்கூடாது இப்போ பார்க்குறோம் இன்னும் கரெக்டாக ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்தில் ஆறு எட்டாம் மதிப்பு தசை வருது அவயோக தசைகள் வருது அதை போய் சேர்த்து வச்சா என்ன ஆகும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்போ நம்ம யோசிக்கலாம் ஒரு ஐம்பது வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் இந்த மாதிரிலாம் யாருமே கஷ்டப்படலாம் இந்த அளவுக்கு அன்றைக்கு சகிப்புத்தன்மை இருந்தது குழந்தைகளுக்கு ஸ்கூல்ல வந்து என்னைக்கு ஸ்கூல்ல குழந்தைங்களை அடிக்கிறத பெரும்படுக்கிறத நிறுத்தினாங்களோ சகிப்புத்தன்மை இல்ல பொறுமை இல்ல இன்னைக்கு குழந்தைங்களை பார்த்து பெத்தவங்க தான் பயந்துகிட்டு இருக்க மாதிரி இருக்கு அப்படி இந்த திருமணத்திற்கு பொருத்தம் பார்க்கும் இந்த ஜோதிடர் நாம மிக பெரிய சிரத்தை எடுத்து பார்க்க வேண்டும் ஏன்னா அவங்க தெரியாம தான் நம்மகிட்ட வராங்க நாமளும் தெரியாம அரைகுறையா நிறைய பேர் எல்லாரையும் இல்ல ஒரே டிஸ்டர்ப் பண்ணுது ஓகே அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அவையோ தசைகள் நடக்குது அஷ்டமாதிபதி தசை வருது சரி அஷ்டமாதிபதி தசை ஆறாமதி தசை ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம அதில் வந்து பலன் எடுக்கணும் அடுத்தபடியாக அஷ்டம சனி வருது இப்போ திருமணம் முடியுது ஒரு வருஷத்துல அஷ்டம சனி வருதுன்னா அவங்களுக்கு முன்னாடியே சொல்லிடணும் இந்த மாதிரி இருக்குது அப்போ இந்த காலத்துக்கான த கல்யாணத்துக்கான தசா புத்தி சாதகமாக இல்லாத பொழுது நான் எழுதியே கொடுத்துருவேன் இருவருக்கும் பொருத்தம் சரியா இருக்குது ஆனா இந்த பெண்ணுக்கு அல்லது இந்த ஆணுக்கு இந்த ஜாதகத்தின்படி இன்னும் இந்த தேதியில இந்த ஆறு மாசம் ஒரு வருஷம் இவ்வளோ நாள்ல அஷ்டம சனி ஆரம்பிக்கிறதுனால அல்லது ஏழறையில் ஜென்ம சனி அப்போ ஆர ஏழரை சனி இப்போ தான் ஆரம்பிச்சிருக்க அது கூட செய்யலாம் ஏழறையில் கழிவு சனி கூட செய்யலாம் ஜென்ம சனி காலத்திலையும் அஷ்டமணி சனி காலத்திலையும் மிகப்பெரிய கஷ்டங்களை கொடுப்போம் அந்த ஜா ஜாதகருக்கு அப்போ அவரை மட்டும் பாதிக்கிறது அவங்களோட சேர்ந்த குடும்ப உறுப்பினர்களையும் கண்டிப்பாக பாதிக்கும் அப்போ இதுக்கான காலகட்டங்களை நம்ம சொல்லணும் ராசிக்கு தான் கொச்சாரம் வந்து ராசிக்கு தானே லக்னத்தின் அடிப்படையில் நம்ம தசாபுத்தி தான் எடுப்போம் கோச்சாரத்தில் சந்திரனை எப்பெல்லாம் சனி தொடர்பு கொள்ளுதுன்னு பார்க்கணும் அஸ்த அர்த்தாசம சனின்னா ஏழ்றையில் நாளில் ஒரு பங்கு தான் சனி கருதல் செய்யும் அஷ்டம சனின்னா ஏழ்றையில் பாதியை செய்யும் கண்டக சனின்னா ஒரு அர்த்தாசம ஜெனிக்கும் அஷ்டம சனிக்கும் இடைப்பட்ட அளவில் கொச கஷ்டத்தை கொடுப்போம் அப்போ இந்த கா இந்த மாதிரியான கோச்சாரங்களை பார்த்துக்கணும் அப்போது இப்போ அஷ்டம சனி ஆரம்பிக்குது அப்படின்னா குரு பார்வையை வந்துருச்சு அப்படின்னு வச்சுக்கோங்க ஏழு அஞ்சு ஒம்பதான் பார்வையெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா ஒரு வருடம் பிடிக்கும் மீதி இருக்கக்கூடிய ஒன்றரை வருஷத்தில் குருவுடைய கோச்சாரம் விலகுன உடனே கடுமையாக பாதிக்கும் அப்போ அதுக்கெல்லாம் நம்ம பார்த்து சொல்லணும் அப்போ திருமணத்துக்கு ஒரு தசை நடக்குது அந்த தசை வந்து திருமணத்துக்கு பொருத்தமாக போதுமானதாக இல்லை அப்போது அந்த தசையில் வரக்கூடிய புக்திகள் எடுக்கணும் ரெண்டாம் அதிபதி புக்தி நாலாம் அதிபதி பற்றி எடுத்துக்கலாம் ஏழு பதினொன்று பன்னிரெண்டு இதெல்லாம் எடுத்தால் கொஞ்சம் சாதகமாக இருக்கும் ஆனால் அதுக்கு என்ன சொல்லிடுறாங்க சில பேர் இந்த தசை முழுக்க அன்னைக்கு ஒருத்தர் இங்கே இங்கே சுரு மகாம் ஜாதக பரிபர்த்தனை நடந்துச்சு அங்கே வந்திருந்தேன் நீ இன்னும் மூணு மாதத்தில் கல்யாணம்னா இன்னும் பதினேழு வருஷத்துக்கு உங்கள் பையனுக்கு கல்யாணம் நடக்காதுன்ட்டார் அவங்க மிரண்டு அவங்க புதுசாக அவர்கள் என்ன தெரியும் அது மாதிரியும் பயமுறுத்தக்கூடாது உடனே இங்கேயாவது போங்க நீங்கள் நேராக போய் பரிகாரம் பண்ணுங்க அப்படின்றாங்க எங்க இந்த ஈரோடு பக்கத்துல இருக்கிற டக் கொடுமுடி அங்க போயிங்க இப்பதான் போய் செஞ்சுட்டு வந்த பரிகாரம் பண்ணிட்டு வந்தேன்றாங்க நீங்க சரியில்லை அதனால நீங்க திரும்ப போய் பண்ணாதான் ஆகும் இன்னும் மூணு மாசத்துல பண்ணலன்னா பதினேழு வருஷத்துக்கு ஆகாதுன்னா அந்த அம்மா மிரண்டு போயிட்டாங்க அப்படியும் ஒருத்தவங்களை போய் பயமுறுத்த கூடாது ஆமா இந்த புக்தி அமைப்புல வரும்போது இதுக்கான காலகட்டங்களில் நம்ம திருமணத்துக்கு எடுத்துக்கலாம் ஆனால் அதில் உள்ள நஷ்டங்களை சொல்லிடணும் அப்போ திருமண பொருத்தம் பார்க்கும்போது வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்க்கக்கூடாது நட்சத்திர பொருத்தம் என்பது இருபது மார்க் இருபது பர்சன்ட் அப்ப ஏன்னா அதுக்கு இருபது மார்க் தான் எடுக்கணும் அடுத்தது பாவசாமியம் என்று சொல்லக்கூடிய தோச சாமியம் அதாவது இந்த பெண்ணுக்கு அந்த ஆணுக்கு எங்கெல்லாம் சூரியன் சனி செவ்வாய் ராகு கேது இருக்கு இந்த பாவகரங்கள் இருக்கக்கூடிய இடங்கள் வந்து பார்த்து அந்த தோஷம் அந்த பெண்ணுக்கோ அல்லது ஆணுக்கோ பாதிக்குமான்னு பார்க்கணும் இது முதல்ல நட்சத்திர பொருத்தம் அடுத்தது இந்த தோசை சாமியென்று சொல்லக்கூடிய பாவசாமியும் மூன்றாவதாக செவ்வாய் தோசை பொருத்தம் எடுக்கணும் அவயோக தசைகள் பின்வரும் காலங்களில் அவயோக தசைகள் சந்திக்கதான்னு பார்க்கணும் அப்புறம் யோனி பொருத்தம் பார்க்கணும் இந்த அஞ்சை ஒரு கனெக்ட் பண்ணி தான் நம்ம சொல்லணும் இதெல்லாம் எதுக்கு இப்போ முன்னாடி காலத்திலலாம் இந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு பார்த்தா அன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி வச்சுங்க முழுமையாக அத்தை பிள்ளை மாமா பிள்ளை தான் கட்டிக்குவாங்க அப்போ அவங்களுக்கு பிரச்சனை பெருசாக வராது அன்றைக்கி பெட்ரோலில் கண்ட்ரோலில் பிள்ளைங்க இருந்தாங்க இன்னைக்கு பிள்ளைங்க சொல்கிறது தான் கேட்குற மாதிரி இருக்குது எனக்கெல்லாம் திருமணம் பண்ணும்போது எங்கள் அம்மா பார்த்து முடிவு பண்ணாங்க கல்யாணம் பண்ணணும் இப்போ வேண்டான்னா இல்லை இல்லை பண்ணணும்னாங்க சரி நீங்கள் பொண்ணெல்லாம் பாருங்கள் தாலி கட்டுறதுக்கு வரேண்ணா நிச்சயத்துக்கு கூட வரலண்ணா இல்லை வரணும் அப்படின்னு சொல்லி அப்புறம் அங்கே அப்போ தான் போனோம் இன்னைக்கு பிள்ளைங்களே முடிவு பண்ணிடுது அப்போ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நாம அடாப்ட் ஆகிக்கணும் அதில் கிரகங்கள் ஆனா அத மனநிலை மாறுது காலம் தேசம் சுருதி யுக்தி வர்த்தமான சொல்லிருக்காங்க இல்லையா அனுபவம் இல்லாம அவன் முடிவெடுத்துக்கிறான் அப்போ நம்ம வரும்போது அந்த சார்ட் போட்டு அதுக்கெல்லாம் நீட்டாக அடிச்சு வச்சிருக்கேன் அதை பிரிண்ட் போட்டு வச்சுருக்கேன் அதில் என்னென்ன எல்லாத்தையும் குறிப்பிட்டு ஆணோட நட்சத்திரம் பெண்ணோட நட்சத்திரம் அத்தனையும் குறிப்பிட்டு அதில் நோட் பாயிண்ட் எழுதிட்டு ஜாஸ்தி இருந்ததுன்னா பின்னாடி பார்க்கறது ஃபாரின்லேருந்து பார்க்குறாங்க பாருங்க அவங்க நேரடியாக வர முடியாது வெளிநாட்டில் இருக்கவங்க வெளியூரில் இருக்கவங்க அனுப்பிச்சு விட்டாங்கன்னா பார்த்து இதை ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிடுவேன் அப்போ அவங்களுக்கு எப்பவுமே அது இருக்கும் இன்றைக்கு நாளைக்கு திடீர்னு வந்து நான் இதை சொல்ல நான் அப்படி சொன்னேன் நீங்கள் இதை தப்பாக சொன்னீங்க அதெல்லாம் சொல்லுவாங்க இன்னைக்கு நம்ம கொடுக்குறது கரெக்டாக ரெக்கார்டிங்கெல்லாம் கொடுத்துருன்னா நாளைக்கு எந்த காலத்தில் நம்மளை சொல்ல மாட்டாங்க அதே மாதிரி இந்த ஒரு திருமணம்னு வரும்போது இந்த சுக்ரனுடைய வீடு ரிஷபராசி துலாம் ராசி இருக்கு பார்த்தீங்களா இதுல பாவகிரகங்கள் இருந்தா இந்த ரெண்டு வீட்லேயும் பாவகிரகங்கள் இருக்கும் அதாவது ரிஷபத்துல ஒரு பாவகிரகம் துலாத்துல ஒன்னோ ரெண்டு ஆள் இருக்கும் இந்த இருந்து எண்பத்தி நாலு எண்பத்தி ஏழு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டுலேருந்து எண்பத்தி நாலு வரைக்கும் நிறைய பேருக்கு திருமணம் நடக்காது நடக்காம இருப்பாங்க நிறைய ஜாதகங்கள் வரும் ஆணவங்களும் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ச பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க என்ன காரணம்னா அங்கே சனி இருக்கும் இங்கே ராகு செவ்வாயும் இருக்கும் இது மிகப்பெரிய சங்கடங்களை கொடுக்கக்கூடியது இதில் பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி வந்து காதல் விடும்பாங்க அந்த ரிஷபத்தில் ஒரு பாவகரகம் இருந்துச்சுன்னா அவங்க கண்டிப்பாக காதல் வயப்படுவாங்க தவிர்க்க முடியாத ஒன்று இன்னைக்கு மீடியா இருக்குது சினிமா இருக்குது டிவி எல்லாம் வந்து ஆயிடுச்சு அதோட எல்லாம் எல்லாமே இன்னைக்கு வரக்கூடிய இந்த பிராயல கோழியில ஹார்மோன்ஸ் அளவுக்கு அதிகமான ஹார்மோன்ஸில் சீக்கிரம் மெச்சூரிட்டி ஆகி சீக்கிரமாக அவங்க வந்து டைவெர்ட் ஆகிறதுக்கான அதிகபட்சமான காரணிகள் இருக்குது அது ஒரு காரணம் அதே மாதிரி துலாம் ராசியில கண்டிப்பாக முழு பாவர் சொல்லக்கூடிய சனி முக்கால் பாவராகிய செவ்வாய் அரைப்பாவர்ன்னு சொல்லக்கூடிய சூரியன் ராகு கேது இந்த கிரகங்கள் துலாம் வீட்டில் இருந்தால் அவங்களுக்கு ஏழரை சனி அல்லது சனி சிறிய வயதில் பதினெட்டு இருபது வயதுக்கு மேலே வந்துச்சுன்னா கண்டிப்பாக அவர்களுக்கு திருமணத்திற்கு முன்னதாக உறவு ஏற்படும் அதனால் மிகப்பெரிய சங்கடங்கள் வரும் லக்னம் லக்னாதிபதியை பொறுத்து அந்த பிரச்சனையில் அவங்க தப்புகிறாங்களா தப்பிலான்னு தெரியும் ராசி ஒரு பலம் ஆனால் அவர்களுக்கு வார்க்கை சரியாக அமையலைன்னா காலம் முழுவ திருமணத்தை தாண்டிய உறவு இருந்துக்கிட்டே இருக்கும் அப்போ அந்த ஜாதகத்தை நம்ம மேட்சிங் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும் இருவருக்கும் சுக்கரனை பார்க்கணும் சுக்கரோட பலத்தெல்லாம் எடுக்கணும் எடுத்து தான் அவங்களுக்கு சொல்லணும் அதை தாண்டி இருக்கும்போது முதல்ல ஜாதகம் எடுத்த உடனே லக்னம் லக்னாதிபதி பலமாக இருக்கான்னு பார்க்கணும் அவங்க தான் எதையும் பிடிச்சிருப்பாங்க ஜாதகம் பார்க்கறதுக்கு பல பல பலன் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும் லக்னம் லக்னாதிபதி பலம் இல்லைன்னா பலவீனமே போயிடுச்சு பில்டிங் ஸ்ட்ராங்கு பேஸ்மெண்ட் வீக்கு ஒன்றும் செய்ய முடியாது எல்லாமே இருக்கும் மனோநிலை நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் பக்கத்து பக்கத்து கட்டத்தில் இருக்கும் சந்திரனும் கேதுவும் அடுத்த அடுத்த ராசியில் இருக்கும் நம்ம கவனிக்க மாட்டிருப்போம் அதோட தூரத்தை கவனிக்கல அப்படின்னா அவங்க மனம் வந்து அதிகமாக குழப்ப நிலைக்கு ஏற்பட்டுருவாங்க நிறைய ஒரு சின்ன விஷயத்துக்கு அதிகமாக சங்கடப்படுவாங்க அதெல்லாம் நாம தான் கவனிக்கணும் அதில் நிறைய வரக்கூடியதில் இந்த வாக்கிய கணிதம் அப்படின்னு சொல்லி வந்துடும் அந்த ஜாதகங்கள் பார்த்த உடனே நம்ம ஜாக்கிரதையாக ரொம்ப சிரத்தை எடுத்து கணிக்கணும் நம்ம என்ன பார்த்தாலும் அந்த கொண்டு வரக்கூடிய ஜாதகங்களை நம்ம வந்து நம்மளோட சிஸ்டத்தில் சாஃப்ட்வேரில் கணிச்சு எடுத்தால் தான் நல்லது இல்லைன்னா அவர்களுடைய கர்மாக்கு நாமளும் துணை போயிடும் ஒரு தவறு நடந்துருச்சுன்னு வச்சுங்க நாமளே பார்த்து சொல்கிறோம் கவனிக்காமல் ஏதோ ஒரு சிலட்டோம் அவங்க வாழ்க்கை பாதிச்சுன்னா அவங்களோட அதுக்கு முதல் காரணம் யார் நாம தான் நிறைய ஜாதகங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து ஜாதக மேலே வந்திருக்குது முப்பத்தி நாலு வருஷமாக ஒரு பையனுக்கு வந்து ஒரு தவறான ஜாதகம் வச்சு பார்த்துருக்காங்கன்னா என்ன ஆகும் இப்போ ஒரு ஜாதகம் வந்து கல்யாணத்து வந்து பார்க்கறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிறந்த பையன் குழந்தை வச்சிருக்காங்க பார்த்ததெல்லாம் சரியில்லை கொண்டு வந்துட்டாங்க அவங்க சொந்தக்கார பொண்ணு தான் பார்த்தது சரியில்லைம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாச்சு அடுத்த நாள் அந்த பையனை வந்து சொல்லுங்க லவ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த பையனை வந்திருக்கா அடுத்த நாள் நான் சொல்கிறேன்ட்டு வந்து பார்த்தாக்க ரெண்டாயிரத்தி மூணில் பிறந்த பண்ணுங்க ரெண்டாயிரத்தி ரெண்டில் எழுதி வச்சுட்டுருக்காங்க அது இதுதான் தப்பாக எழுதி வச்சிருக்காங்க இதுதான் என்னோட சர்டிஃபிகேட் பார்த்து எழுதினது இதென்னா இது என்னன்னா சரின்னு சொல்லிட்டான் அப்புறம் அந்த ஜாதகத்தை பார்த்து கணக்கி அவருடைய உடல் பாதிப்புகள் சம்பவங்கள் இதெல்லாம் பார்ப்போம் இல்லைங்களா சரியா இருக்கான்னு பார்க்கும்போது சரியா இருந்தது அப்போ சூட் ஆகுது அதே மாதிரி ஒரு ரெண்டு டாக்டர் டாக்டருக்கு எட்ட ஜாதகம் ஆன்லைன்ல தான் பார்த்தேன் ஃபர்ஸ்ட் பாத்துட்டு இந்த மாதிரி வயித்துல சம்மந்த தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா ரொம்ப நாள இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் பாத்துறாங்க திருமணத்துக்கு ஏற்பாடு பண்ணும்போது ஏழு கும்பலக்கணவங்க ஏழுல செவ்வா இருக்குது கண்டிப்பாக முப்பத்திரெண்டு வயசுக்கு தான் திருமணம் பண்ணுன்ற ஏழாம் பாவம் கெட்டு போயிருக்கு அப்படின்னா பெண்ணாக இருந்தால் இருபது எட்டுல இருந்து முப்பது வயசு வரைக்கும் தாமத திருமணப்படுத்தும் கண்டிப்பா டிலே பண்ணி தான் ஆகணும் இது இந்த காலம் இது ஐம்பது வயசுக்கு முன்னாடினா உடனே கல்யாணம் பண்ணலாம் அன்னைக்கு பொறுத்துக்கிட்டாங்க எதையும் கல்லானாலும் புல்லாணாலும் புருஷன்னாங்க இன்னைக்கு புருஷன புட்பாலா விளாடுறாங்க ஏன்னா சட்டத்திட்டம் இருக்குது ஏதாவது பிரச்சனையா போடு கேச ஃபேமிலி வயலண்ட்டு டவுரி ஆன்டி டவுரி ஆக்ட்டு இன்னும் என்னெல்லாம் இருக்குது வைக்கிட்ட போன உடனே சொல்கிறாரு இந்த மாதிரி பிரச்சனைன்னு போகிறாங்க எனக்கு தெரிஞ்சு ஒரு ஃபேமிலி போன உடனே இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குதுங்க என்ன பண்ணலாம் உடனே சொல்றாரு உட்காரு எழுது கிடு கிடுன்னு எழுது என்ன சொல்கிறாரு என் புடவைய என் மாமியார் உருவி வீசுகிறாங்க அவங்க சாப்பிட்ட தட்டில் மாமியார் சாப்பிட்ட தட்டில் சாப்பாடை போட்டு என்னை சாப்பிட சொல்கிறாங்க இவன் போட்டதே பத்து பவுன் போட்டுப்பான் நான் நூறு பவுன் போட்டேன்பான் ஏன்னா இந்த சட்டத்தை தனக்கு சாதகமாக வளர்ச்சிக்கிறாங்க இதில் நிறைய பாதிக்கப்படுறது தஞ்சாவூரில் வந்து ஒருத்தவங்க பார்க்க வந்தாங்க அந்த பையன் சொல்கிறான் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் வாங்குறான் கல்யாணம் ஆகிடுச்சா தாய்மாமன் அலோவ் பண்ணுறது இருக்கு மேக்கப்பெல்லாம் நடக்குது ஃபஸ்ட் நைட்டுக்கு உள்ளே போகணுன்னா தலையெல்லாம் விரிச்சு போட்டு உட்காந்து அழுகுது அந்த பையன் மூணு வருஷத்துக்கு அப்புறம் எனக்கு திருமணம் வேண்டாம்னு சொல்லிட்டு அம்மா அப்பா ஒரே பையன் சொல்லி கஷ்டப்பட்டு அழுது சேர்த்திட்டாங்க அந்த பையன் சொல்கிறான் அவள் பாட்டு போய்ட்டு ரெண்டு பிள்ளையோட உட்காந்துருக்கா சந்தோஷமா என்ன செகண்ட் ஆகிட்டு போயிட்டா நான் எந்த தப்பும் பண்ணல சந்தோஷமா இருக்கா நான் செகண்ட் ஹண்ட் ஆகிட்டேன் சார் ரொம்ப கஷ்டமா இருக்கு பொம்பளை பிள்ளை அழுதுறோம்ல ஒர்க் பண்றான் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சம்பளம் ரெண்டு கார் வச்சிருக்காங்க அப்போ அந்த அதுக்கு ஜாதகம் இன்னும் நிறைய பேர் என்ன பண்றாங்க நித்ரா நாள் கட்டிய தமிழ் செல்போன்ல இறக்கி வச்சுட்டு அவங்களே பாத்துக்கிறீங்க கல்யாண மண்டபம் ரூபாய் செலவு பண்ணுவான் கல்யாணத்துக்கு ஒரு நாற்பது இருபது ஒம்பது லட்சரூபா செலவு பண்ணுவாங்க ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து ஆயிரம் ரூபா கொடுத்து தீர்க்கமா எடுக்க மாட்டாங்க இதுன்னு ஜோசியம் தானே என்னென்னா ரொம்ப சாதாரணமாக கீழே இறங்கி போய் பார்த்துட்டோம் நிறைய பேர் பார்க்குறேன் பார்க்குறேன்ட்டு அது பார்த்துட்டாங்க அது ஒண்ணு ஃபீஸை குறைக்க குறைக்க ஜோதிடருக்கு மதிப்பு குறைஞ்சு போயிடும் இ பார்த்துருக்கலாம் நிறைய வீட்டில் ஏ காசு கொடுத்து வாங்கின மாத்திர ரூபாய்க்கு அந்த டாக்டர் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிப்பாரு காசு கொடுத்து வாங்கியாச்சு என்ன பண்ண பார்த்து கொண்டு உள்ளே போடுவான் ஏன்னா காசு கொடுத்து வாங்கிட்டான் இது ஃப்ரீயாக கொடுத்தாக்க அது இலவசமா கொடுத்தா எல்லாமே மதிப்பே கிடையாது இதை சாதமாக வச்சுட்டு சில சங்கடங்கள் நடக்குது ஜோதி போது அது அதுக்கு மேலே பேச முடியாது அப்போது இந்த திருமணத்துக்கு போது என்கிட்ட வருதுல முதல்ல இரண்டாவது திருமணத்துக்கு வாய்ப்பு இருக்கா அடுத்தது இவங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு ஏதாவது குறைகள் இருக்கா அதை பார்க்கணும் அஞ்சாம் பாவ கிட்ட போய் இருக்குது அஞ்சல ஒரு பாவகிரகம் இருக்குது சொல்லிடுவேன் அஞ்சல பாவகிரகம் தான் ஆட்சியாக இருந்தால் கூட இதில் புத்திர தோஷம் பாங்க எல்லாமே புத்திர தோஷம்ட்டுவாங்க அது கிடையாது புத்திர தோஷம் புத்திர சோகம் இருக்கு புத்திர விரோதம் இருக்கு புத்திர கவலைகள் இருக்குது குழந்தைகள்னால ஏதாவது வேலை கவலைப்பட்டு இருப்பாங்க படிக்க வச்சு நிறைய படிச்சிருப்பாங்க எல்லாம் இருக்கும் திருமணமாகாமல் இருக்கும் வாழ்க்கை சட்டிலாகாமல் இருக்கும் வேலை கிடைக்காம இருக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில இந்த பெற்றோர்களை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கும் அதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்லணும் அப்போ முன்னாடியே சொல்லிட்டோம் அப்படின்னாக்க இன்னொருத்தவங்க வந்து பார்த்தவங்க செகண்ட் மேரேஜ் பாக்குறாங்க இது எப்படி இருக்குன்னு ஜாதகம் நல்லா இருக்குது குழந்தை இருக்குமான்னு கேட்கறாங்க அந்த பையனுக்கு உனக்கு எத்தனை குழந்தை பிறந்தாலும் நீ கடைசியில்லன்னு தனியாக தான் இருக்கணும் குழந்தை உனக்கு ஆதரவு இல்லை அப்படின்னா சரி பார்த்து கல்யாணம் பண்ணாங்க குழந்தை இல்லை இன்னும் வரைக்கும் அன்னை இருக்காங்க அப்போ இது உள்ள விஷயத்த அவங்களுக்கு பிரித்து சொல்லிட்டோம் அப்படின்னா சரியா இருக்கும் இப்போ வந்து பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா மேசராசி விருச்சிக ராசி இருக்கு இல்லையா செவ்வாயோட வீடு இதில் பாவகரம் இருந்ததுன்னா வரக்கூடிய தசா புத்தி அனுப்பிச்சு கண்டிப்பாக கோர்ட்டு கேஸ் வம்பு விளக்கு அத்தனையும் வரும் அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அப்போ அதெல்லாம் நம்ம பார்த்து அவங்களுக்கு சொல்லணும் எப்போ இவங்களுக்கு எந்த பிரச்சனை வரும் என்ன ஏது அப்படின்னு நம்ம பார்த்த உடனே சொல்லிடலாம் நம்ம இப்போ ஆறாம் இது தசை வருதா இன்னும் ஒரு மூணு மாதத்தில் இல்ல ஆறு மாதத்தில் வருதில்லை ரெண்டு வருஷத்தில் வருது அஞ்சு வருஷத்துக்கு வந்தால் கூட இப்போயே நம்ம சொல்லிடலாம் அப்புறம் பன்னெண்டு வயசுல குழந்தைங்களை பார்க்க ஜாதகம் பார்க்க வருவாங்க அப்போ நம்ம வந்து ரொம்ப த திருமணம் ரொம்ப லேட்டா தாங்க பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவேன் இது வந்து இப்போ பன்னெண்டு வயசு தான் திருமணத்துக்கான காலம் இல்லை ஆனால் கொஞ்சம் மைண்டில் வச்சுங்க இது தாமதமான திருமணம் நீங்கள் உங்கள் களத்திற மாதிரி நினச்சிக்கிட்டு சொல்லணும்னு நினச்சிங்கன்னாக்க ரெண்டு ஆகி போயிடும் இது படித்து வேலைக்கெல்லாம் போகணும் அதெல்லாம் இல்லை படிக்கும் படிக்க ஏதோ சொல்லிடுவோம் நாலாம் பாவம் ரெண்டாம் பாவம் வந்து அடிப்படை கல்வி நாலாம் பாவம் வந்து உயர்கல்வி யூஜி அஞ்சாம் பாவம் பிஜி ஒம்பது வந்து தொலைதூரம் வேணும் தொலைதூரத்தில் கடல் தாண்டி ரொம்ப தூரத்தில் படிக்கிறது பனிரெண்டாவது தான் பிகச்சிட்டு ஆய்வு கல்வி அப்போ இதெல்லாம் நம்ம சொல்லிட்டோம்னா அதுல இல்லை கிரக சேர்க்கைகளை வச்சு பார்வைகளை வச்சு என்ன மாதிரி படிப்பாங்க அப்போ இப்போ செவ்வாய் சனி பார்த்துக்கிட்டு இருக்குது நேராக பார்க்காம அது நாலாம் பார்வை பத்தாம் பார்வை பார்க்குது அப்படின்னாக்க அவங்களுக்கு சிவில் சம்மந்தப்பட்டது இருக்கும் இதில் சுக்ரன் உள்ளே வந்து கனெக்ட் ஆகிருச்சு அப்படின்னாக்க ஸ்ட்ரக்சரல் ஆர்கிடெக்சர் இதெல்லாம் வந்துடும் அப்ப சூரியன் குரு செவ்வாய் இது வந்து மெடிக்கல் போவாங்க இதில் ஏதாவது ஒன்று குறைஞ்சிருச்சு அப்படின்னா மெடிக்கல் சம்பந்தப்பட்ட துணை அமைப்பு வரும் நிறைய விஷயங்களை நம்ம பார்க்கலாம் நேரம் குறைவா இருக்கிறதுனால வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அறிவழகன் ஐயா அவர்களுக்கு ஸ்ரீ காவிரி ஜோதிட சங்கத்தின் சார்பாக திரு அறிவுலகன் ஐயாவும் நமது ரவிஸ் ஜெயக்குமார் ஐயா அவர்களும் பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்கள் எல்லாம் ஜோராக கைத்தடலாமே சாப்பிட்டீங்களா இல்லையா ரைட் சாப்பாடு எப்படி இருந்துச்சு ரைட்